ஓம் ஹத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே என்று தலைப்பு கணவன் மனைவி சண்டை. எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயம் இது. தமிழ்நாடுன்னு இல்லாத, இந்தியான்னு இல்லாத, எந்த நாடாக இருந்தாலும் அங்கே நடக்கக்கூடிய இயல்பான இயற்கை சட்டத்தில் இயங்குகின்ற ஒரு விஷயம். இதில் நகைச்சுவையாக ஒரு விஷயத்தை, புரிதல் இல்லாத கணவன் மனைவிக்குள்ளே எப்படி சங்கடங்கள் பிரச்சனைகள் தானாக உருவாக்கி கொள்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரண கதை. நான் எங்கேயோ கேள்விப்பட்டது தான் அது. யாரோ சொன்னதை நான் கேட்டதை சொல்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு பேசிக்கலை. பேசிக்காத என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துட்றாங்க. அதை பார்த்துட்டு படிச்சுட்டு அதுக்கு ரிப்ளை அவங்க பேப்பரில் கொடுத்துட்றாங்க. ஏன்னாக்கா பேசாத குடும்பத்தை நடத்த முடியாது இல்லையா, எப்படியாவது பேசி தான் ஆகணும். ஆனால் இவ்வளோ சண்டை வந்ததுக்கு பிறகு பேசக்கூடாதுன்னு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்த பிறகு அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்காம பேசவே கூடாதுன்ற எண்ணத்தில் சரி பேப்பர்லையாவது எழுதி கொடுப்போம், வேறு வழி இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு எழுதிக்கிறாங்க. சாப்பிட வருவோம் அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க மனைவி. அவர் போய் உக்காந்துட்டார் டைனிங் டேபிளில். சாப்பாடு வைக்கிறாங்க. சப்பாத்தி அன்னைக்கு 3 சப்பாத்தி போதுமா அப்படின்னா இவர் பக்கத்தில் ஒரு பேப்பரில் 5 அப்படின்னு காமிக்கிறார். சரி நான் 5 அப்படி வச்சுட்டு குருமா வச்சுட்டு போயிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நாளைக்கு ஆஃபீஸ் விஷயமாக நான் வெளியூருக்கு போகிறேன், இந்த ஊரில் இல்லை, ஒரு 3 நாள் கழிச்சு தான் திரும்பி வருவேன், என்ன சரியாக காலையில் எழுப்பி விட்டுடு, ஃப்ளைட்டை பிடிக்கணும், இத்தனை மணிக்கு எழுந்தால் தான் பிடிக்க முடியும், எழுப்பி விட்டுடு அப்படின்ட்டு பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு. மனைவியும் சரிங்க அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக விடிகாலம் 3:30 மணிக்கு எழுப்ப வேண்டியது, அப்போ தான் அவர் கிளம்ப முடியும். 5 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஏர்போர்ட்டில் இருக்கணும் 5 மணிக்கு. இவர் என்ன பண்ணிடுறாரு, சொல்லிட்டு தூங்கிடுறாரு. சரி எழுப்புவாங்க அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாரு. மறுநாள் காலையில் பார்த்தா 3:30க்கு எழுப்புகலை. அவங்க தூங்கின்னு இருக்காங்க. இவர் எழுந்துக்கும் போது பார்த்தா 5:30 மணி ஆகுது. 5 மணிக்கே உள்ளே இருந்திருக்கணும். ஃப்ளைட்டு போயிடுச்சு. ஒரே கடுப்பாயிடுச்சு. எழுந்து திட்டுறாரு, கத்துறாரு, நான் என்ன சொல்லியிருந்தேன், என்ன பண்ணியிருக்கணும், இது மாதிரி பண்ணிட்டியே, உன்னால் எனக்கு வேலையே இதுவாகிட மாட்டேங்குது, சம்பளமும் போயிட மாட்டேங்குது, மன உளைச்சல், எனக்கு ஃப்ளைட்டு இதுவாகிடுச்சு அப்படின்னு கத்துறாரு, சண்டை போடுறாரு. அவங்களும் பதிலுக்கு கத்துறாங்க, அமைதியாக இருங்க, எல்லாம் நான் எழுப்பி தான் விட்டுட்டேன் கரெக்டாக, நீங்கள் 3:30க்கு எழுப்ப சொன்னீங்க, நான் 3 மணிக்கே எழுப்பிட்டேன், எங்கம்மா எழுப்பணும்னு சொல்கிற, எழுப்பியிருந்தா நான் எழுந்திருக்க மாட்டேனா அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன சொன்னீங்க, 3:30 மணிக்கு எழுப்புங்கன்னு ஷீட்டை எழுதி கொடுத்தீங்க. 3 மணி ஆயிடுச்சிங்க எழுந்துருங்கன்னு ஒரு சீட்டம், 3:15 ஆயிடுச்சிங்க எழுந்துருங்கன்னு ஒரு சீட்டம், 3:30 மணி ஆயிடுச்சிங்க எழுந்துருங்க ஒரு சீட்டன்ட்டு உங்கள் பக்கத்தில் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள், நீங்கள் எழுந்துக்காததுக்கு நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து எவ்வளோ பெரிய தவறான விஷயங்கள் ஈகோவினால் நாம் வந்து கிடைக்கக்கூடிய இயற்கையில் வரக்கூடிய வரங்களையும் சில உயரிய நிலைகளையும் எப்படி மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு திருந்தி வாழறதுக்கு அவங்க சங்கல்பம் எடுத்துக்கிட்டாங்க. இது கணவன் மனைவி சண்டை அப்படின்ற அந்த தலைப்பில் இப்படி ஒரு உதாரணத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இது நல்லா புரியும். எந்த ஒரு சூழல்லையும் மனித தன்மை தெய்வ குணத்திலிருந்து விலகாமல் சத்திய வழியில் இருந்தோம்னாக்கா நடக்கக்கூடிய விஷயங்கள் நன்மையாக நடக்கும் அப்படின்றது தெய்வ சங்கல்பம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.